காக்கைக்கூடு அமைப்பின் சார்பாக சிறுவர்களுக்கான இயற்கை இலக்கிய தடம் தொடக்க மற்றும் நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை கே நகர் பிரபஞ்சன் அரங்கில் 9 வயது முதல் 12 வயது வரை சிறுவர்களுக்கான இயற்கை இலக்கிய கவிதை நூல் வெளியீட்டு விழா மற்றும் இயற்கை சம்பந்தமாக விழிப்புணர்வு நாடகங்களும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறந்த இயற்கை சம்பந்தமாக கவிதை எழுதிய சிறுவர்களுக்கும் கலை நடனம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவர்களுக்கும் பாராட்டுகளும் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக இயற்கை இலக்கிய தடம் தொடக்க கவிதை நூல் முனைவர் பலராமன் சுப்புராஜ் அவர்கள் நூல் வெளியீடு செய்தார். அதனைத் தொடர்ந்து இயற்கை இலக்கிய கவிதை உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்ட சிறுவர்கள் சஞ்சித் மிலன், பொற்கொடி பிரதீக்ஷா, தர்ஷினி, சுகந்தி அன்னத்தாய், லோகேஷ், அட்ரியன், வசந்த் பாலமுருகன் உள்ளிட்ட சிறுவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக பத்திரிகையாளர் சாவித்திரி கண்ணன், தமிழக இணை கல்விக் கழக இணை இயக்குநர் கோமகன், பேராசிரியர் சரவணன், செழியன் ஆனந்த் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எங்கள் அலுவலக நாகரிகமாக இருக்கட்டும், ஒரு கோடை விடுமுறை என்று வந்து விட்டால் எங்கள் குழந்தைகளை கிராமத்துக்கு அனுப்பிவிடுவோம். அப்பதான் வந்து உறவு என்னன்னு தெரியும். மாமா எப்படி இருக்காங்க, அத்தனை யாரு, பாட்டினா யாரு, உறவுகள் வலுப்படும். குழந்தை பிரச்சனை 8வது வரைக்கும் அனுப்பலாம். ஏன்னா 9, 10 வரும்போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க இயல்புல இருக்க விட மாட்டோம். அவங்க படிக்கணும், மேலே போகணும், 10வது மதிப்பெண்.
ஹாய் எவ்ரிவன், என் பேர் சஞ்சத் மிலன். நான் 7th standard AIM ஸ்கூலில் படிக்கிறேன். நான் ஒரு கதை எழுதியிருக்கேன். அது பேர் வந்து இயற்கையும் இளம் தலைமுறையும். இதோட கான்செப்ட் வந்து இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்க வந்து எப்படியெல்லாம் நேச்சர் சேவ் பண்ணலாம் அப்படின்னு எழுதியிருக்கேன். எப்படி எப்படிலாம் ஆறுகளை பத்தாமல் பார்த்துக்கலாம், மரங்கள் வெட்டக்கூடாது, அந்த மாதிரி பேசிக்காக வச்சு எழுதியிருக்கேன். இந்த கதையில் வந்து ஒரு தாத்தாவும் பேரனும் கான்வர்சேஷன் வச்சு எழுதியிருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பலராமன் சாருக்கு வந்து நன்றி.
நல்லதொரு உரையாற்றிய ஆசிரியர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வைரமுத்து அவர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான தருணம் என்னன்னா, வைகறை மேகங்கள் வந்து வெளியிட்ட வயது தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே. 19 வயதுல வந்து வெளியிட்டாரு. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு புத்தகமாக பார்க்கப்படுது. இதே 19 வயதுல ஒரு மாணவர் வந்து மாநில கல்லூரி மாணவர் வந்து ஒரு